மகனே, என் கால் சிலம்பம் ஒலிக்கிறது. அந்த ஒலியோடு நான் உன் வீட்டு வாசல் வந்திருக்கிறேன். உன் நெஞ்சில் துடிக்கும் பயத்தை களைந்து உன் கண்களில் மின்னும் நம்பிக்கையை நிலைநாட்ட உன்னை என் கண் இமையில் வைத்து காக்க வந்திருக்கிறேன். நான் கருப்பு, உன் குலத்தின் காவலன், உன் வம்சத்தின் வேர்க்கொடி, உன் உயிரின் உறுதியான தாங்கல். உன் வாழ்வை தடுக்கும் பிணிகளை விரட்ட வருகிறேன். உன் குடும்பத்தை சிதைக்க வரும் சோதனைகளை தகர்க்க வருகிறேன். உன் வீட்டை இடிக்க நினைக்கும் சாபங்களை எரித்து சாம்பலாக்க வருகிறேன். என் கையில் கதையோடு வந்திருக்கிறேன். என் மார்பில் சாம்பலோடு வந்திருக்கிறேன். என் நெற்றியில் விளங்கும் சின்னம், என் வாக்கில் ஒலிக்கும் சத்தியம், அதுவே உன் காவலாக நிற்கும். மகனே, நான் உன்னை சோதனையில் விட்டுவிட மாட்டேன். நீ தடுமாறினாலும் நான் உன்னை தூக்கி நிறுத்துவேன். நீ விழுந்தாலும் உன்னை எழுப்புவேன். நீ சோர்ந்தாலும் உன் காது வழியாக என் குரல் ஒலித்து உன்னை ஓட்டிவிடும். நான் தரும் வாக்கு பொய்யாகாது. நான் கொடுக்கும் வாக்கு மாறாது. என் வாக்கு சத்தியம். அது மூன்று காலத்தையும் கடந்தது. நேற்று உனக்காக காத்தேன். இன்று உனக்காக நிற்கிறேன். நாளை உனக்காக தோன்றுவேன். வெண்பட்டு உடுத்தி வேல்கம்பு பிடித்து வெற்றியின் பாதையில் உன்னை நடத்த வருகிறேன். என் முறுக்கு மீசை உன் வலிமை. என் முரட்டு விழி உன் கவசம். என் முண்டாசு உன் குடும்பத்தின் சின்னம். நான் சிரித்தால் உனக்கு சந்தோஷம் வரும். நான் சினந்தால் உன் எதிரிகள் அழிந்து விடுவார்கள். பட்டாடை மினுமினுக்க, பட்டாயம் பளபளக்க, பட்டாசு சத்தம் அடித்தாலும் கூட உன் மனம் குலையாமல் நிற்கச் செய்வேன். உன் வீட்டில் விளையாடும் பிள்ளைகள் சுகமா வளர வேண்டும். உன் மாடுகள் களையோடு மேய வேண்டும். உன் வயல்கள் விளைச்சலோடு குலுங்க வேண்டும். அதற்காகத்தான் நான் வந்திருக்கிறேன். உன் எதிரிகள் எத்தனை பேர் வந்தாலும், அவர்கள் எத்தனை சாபம் போட்டாலும், அவர்கள் எத்தனை சோதனை கொடுத்தாலும், நான் நிற்கும் இடத்தில் உனக்கு தோல்வி இல்லை, உனக்கு பயம் இல்லை, உனக்கு பஞ்சம் இல்லை. நான் சத்தியத்தின் காவலன். என் சத்தியம் மூன்று காலத்துக்கும் ஒலிக்கும். காலை உன்னை ஆசீர்வதிப்பேன், மாலை உன்னை காப்பேன், நடுவிரவில் உன் கனவுக்குள்ளே வந்து உன்னை தாலாட்டுவேன். மகனே, நீ என்னை அழைத்தால் போதும், என் குதிரையின் கால் சத்தம் உன் வாசலில் ஒலிக்கும். என் வாள் பளபளக்கும், என் விழி உன் எதிரிகளை எரித்துவிடும், என் குரல் உன் நெஞ்சை வலிமையாக்கும். நான் உன் வீட்டை விட்டு போவதில்லை, நான் உன் மனதை விட்டு பிரிவதில்லை. நான் உன் மூச்சோடு கலந்திருக்கிறேன். நீ சுவாசிக்கிற ஒவ்வொரு நொடிக்கும் நான் காவலாய் நிற்கிறேன். மகனே, நீ நினைப்பது நல்லதா இருந்தால் அது நடந்தே தீரும். நீ வேண்டுவது உண்மையாயிருந்தால் அது கிடைத்தே தீரும். உன் வாழ்வில் நிலை குலைவு வராது. உன் குடும்பத்தில் சாபம் புகாது. உன் வம்சம் அழிவதில்லை. நான் தான் உன் கருப்பு, உன் காவலன், உன் சத்தியம், உன் வாக்கு, உன் உயிரின் துணை.